முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் தோழி என்ற ஒரே ஒரு நிலையை கொண்டு அதிமுகவை கைப்பற்றினார் சசிகலா அவர்கள். அதிமுகவை கைப்பற்றியதோடு நில்லாமல் தமிழகத்தையும் கைப்பற்ற வேண்டும் என்ற அவரது குறிக்கோள் இப்பொழுது நிறைவேறி வருகிறது. பிப்ரவரி ஐந்தாம் தேதி அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் சசிகலா அவர்களை சட்டமன்ற குழு தலைவராக ஒருமனதாக தேர்வு செய்தனர். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தன்னுடைய முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார். ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய இந்த நடவடிக்கையால் சசிகலா அவர்கள் தமிழக முதல்வராவதை யாராலும் தடுக்க இயலவில்லை. முன்னதாக பிப்ரவரி ஒன்பதாம் தேதி தமிழக முதல்வராக சசிகலா அவர்கள் பொறுப்பேற்பார் என்று நிலவப்பட்டது. இதைத் தொடர்ந்து நேற்று உச்சநீதிமன்றம் ஒரு அறிக்கையை வெளியிட்டது. இதில் இன்னும் ஒரு வார காலத்தில் சொத்து குவிப்புக்கான தீர்ப்பு வழங்கப்படும் என அறிவித்தனர். இதை கண்டு பயந்து போன மன்னார்குடி மாஃபியா கும்பல் பிப்ரவரி ஏழாம் தேதியான இன்றே சசிகலா அவர்கள் தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்க வேண்டும் என்று கூடுதல் கவனத்துடன் தங்களுடைய வேலைகளை தொடங்கினர். ஆனால் தமிழகத்தின் பொறுப்பு ஆளுநராக இருக்கக்கூடிய வித்யாசாகர் ராவ் அவர்கள் இன்று சென்னைக்கு வருகை தரவில்லை. ஆகையால் சசிகலா அவர்கள் இன்று தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்க உள்ள சசிகலா அவர்களுக்கு எதிர்ப்புகள் மேலும் வலுப்பெற்றே வருகிறது. இதன் ஒரு பங்காக என் ஓட்டு உனக்கில்லை என்ற பாடலுடன் போயஸ் கார்டனை நோக்கி பாடகி சோஃபியா அக்ஷரா மற்றும் அவரது இசைக்குழுவினர் நடைபயணம் மேற்கொண்ட சம்பவம் சோசியல் மீடியாவில் வைரலாக பரவி வருகிறது. அவரது பேஸ்புக் பக்கத்தில் இந்த வீடியோவை பதிவேற்றியுள்ளார். கிட்டார் வாத்தியத்துடன் தனது குழுவில் உள்ள நால்வருடன் பாடல் பாடியபடியே Sofiya சென்று கொண்டிருந்தார். அந்த பாடல் வீடியோ இதோ உங்களுக்காக.
காசு அடிக்கிற லஞ்சம் புடுங்குற பாவி, கட்சி மாறுது ஊரின் நாறுது ஏமாளி, தேர்தல் நெருங்குது விரக்தி கூடுது கோமாளி, பொய் வாக்குறுதிகள் இலவச திட்டங்கள் அரசியல்வாதி, உங்கிட்ட உதவி கேட்டனா உன்னோட பதவி கேட்டனா, ஊரு பூரா வெட்டிட்டு ஊரு பக்கம் கொஞ்சம் எட்டி பாரு, ஓட்டுக்காக வெறும் வெட்டி பேச்சு பொய் வாக்கு வெறும் ஆச்சு. ஊரு பூரா வெட்டிட்டு ஊரு பக்கம் கொஞ்சம் எட்டி பாரு, ஓட்டுக்காக வெறும் வெட்டி பேச்சு பொய் வாக்கு. இங்க யாரும் சரியில்லை, ஏன் ஓட்டு உனக்கு இல்ல, ஊரு பூரா வெட்டிட்டு ஊரு பக்கம் கொஞ்சம் எட்டி பாரு, ஓட்டு இல்லாம வெறும் வெட்டி பேச்சு பொய் வாக்கு வெறும் நாக்கு. ஊரு பூரா வெட்டிட்டு ஊரு பக்கம் வெறும் வெட்டி பாரு, ஓட்டுக்காக வெறும் வெட்டி பேச்சு பொய் வாக்கு வெறும் நாக்கு.
தெருவோர வரப்போற கலவரம் பரப்புற அரைக்கிற நரங்கோர இப்ப என்ன தரப்போற? தேர்தலாம தேர்ந்தெடுத்த அமைச்சர் எல்லாம் தேவையில்லை, தேர்தலெல்லாம் தேர்ந்தெடுத்த அமைச்சர் எல்லாம் தேவையில்லை.
விட விட வளரும்
வர வர படபட வெடிக்கும். தடையிட வருவோம், விட விட வரும், வர வர புரியும். படபட வெடிக்கும், தடையிட வருவோம்.
உங்கிட்ட உதவி கேட்டனா, உன்னோட பதவி
நீ தெரு ஓர வர போற கலவரம் பரபர.
ஃபேஸ்புக் லைவ் தான்.
கேட்டனா,
தேர்தல் எல்லாம் தேர்ந்தெடுத்த அமைச்சர் எல்லாம் தேவையில்லை.
ஃபேஸ்புக்கில் லைவாக போகுது.
ஊரு பூரா வெட்டி
ஊர் பூரா வெட்டிட்டு ஊரு பக்கம் கொஞ்சம் எட்டி பாரு, ஓட்டுக்காக வெறும் வெட்டி பேச்சு, பொய் வாக்கு வெறும் நாக்கு.
என்னங்க இது? ஃபேஸ்புக் லைவ்ண்ணா. ஃபேஸ்புக்கில் லைவாக போகுது.
ஊர் பூரா வெட்டிட்டு ஊர் பக்கம் கொஞ்சம் எட்டி பாரு,
என்ன லைவ்? என்ன எடுக்கிறீங்க? பாட்டு பாடுறாங்கண்ணா, கேளுங்க. கேளுங்க, போலீஸ் எங்க
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. ஹலோ தம்பி, கொஞ்சம் இருப்பா.
ஓட்டில்லாம வெறும் வெட்டி பேச்சு, பொய் வாக்கு வெறும் நாக்கு.
என்ன எடுக்கிறீங்க சொல்ல வேண்டாமா எங்கள்கிட்ட? நீங்க நீங்க பாட்டுல வந்து.
ஏங்க, என்னங்க இங்க வந்து ஹலோ, என்ன சார், யாரு சார் நீங்க?
மேலும் செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.